வணக்கம். நம்ம இந்த காணொலியில கர்நாடக மாநிலம் விஜயாபுரியை சார்ந்த ஒரு ரெண்டு வயது குழந்தை வந்து ஆழ்துளை கிணற்றுல விழுந்துருச்சு. இந்த குழந்தையை மீட்பதற்கான பணி தீவிரமா நடந்து இந்த குழந்தைய மீட்டுட்டாங்க, அதுவும் உயிரோட அப்படிங்கிற சம்பவத்தை பத்தி தான் நம்ம பேச வந்திருக்கோம். இந்த குழந்தை விளையாண்டுட்டு இருக்கு, திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா காணோம். பெற்றோர்கள் எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த குழந்தை எங்க அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறப்ப இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஆழ்துளை கிணற்றுல இருந்து ஒரு சவுண்டு வருது, குழந்தை அழுகிற சவுண்டு. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது இவங்களுக்கு அந்த குழந்தை உள்ள விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க பதறி போய் என்ன பண்றாங்க, சுத்தி முத்தி எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய போலீசார், தீயணைப்பு படை வீரர் எல்லாத்துக்குமே தகவல் கொடுத்து அங்க வர சொல்லிடுறாங்க. அவங்க எல்லாரும் வந்து பார்த்துட்டு குழந்தை உள்ள கிடக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, உள்ள கேமரா விட்டு பாக்குறாங்க. இந்த கேமரா உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது குழந்தை வந்து தலைகீழா கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தலைகீழா கிடக்கிற அந்த குழந்தை எப்படி நம்ம மீட்க போறோம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள பயங்கரமான நிறைய கேள்விகள்லாம் எழுது. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தைக்கு ஆக்சிஜன் தேவை, ஆக்சிஜன் இல்லாம குழந்தை ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முதல்ல என்ன பண்றாங்க, ஆக்சிஜன் முதல்ல உள்ள செலுத்துறாங்க. அது மூலமா குழந்தை வந்து சுவாசிக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, கைத்தை வச்சு இழுத்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில இவங்க ஈடுபடுறாங்க. அப்படி இழுக்கிறப்ப குழந்தையோட ஆஹ் தோள்பட்டையோ ஏதோ ஒண்ணு நல்லா சிக்கி இருந்துச்சு அப்படின்னா இவங்க இழுக்கிறப்ப அந்த கால் உடையிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குன்றதுனால அந்த முறையை அவங்க கையை விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது பிரத்யேகமான ஒரு மிஷின் இருக்கா இந்த குழந்தை எடுக்கிறதுக்கு அப்படின்றதையும் இவங்க வந்து தேடி பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட மிஷின்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு அங்கே அவைலபிளா இல்லை. இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு குழந்தை உள்ள விழுந்துருச்சு அப்படின்னா அதை வந்து மீட்கிறதுக்கான ஒரு மிஷின் நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. எல்லாரும் ஒரு கூற்று சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விண்வெளியில நிறைய விதமான சாதனைகளை நம்ம இந்தியாவும் சரி உலகமும் சரி நிறைய புரிஞ்சிட்டு இருக்காங்க. நிலாவில் போய் ஒரு மனிதனை தரையிறக்கவும் செஞ்சுட்டாங்க. நிலாவில் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. செவ்வாய்க்கோள்லையும் நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க அந்த சமயத்துல பூமிக்கு அடியில வந்து நம்ம இன்னும் நிறைய விதமான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளல. நம்ம பூமியில நிறைய விஷயங்கள் இருக்கு, அதையே நம்ம இன்னும் கண்டுபிடிக்கல. ஆனா நம்ம வானத்துக்கு போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியில வந்து ஒரு குழந்தை ஒரு ஆழ்துளை கிணற்றுல ஒரு இருபது அடியில ஒரு குழந்தை விழுந்தாலே அதை தூக்குறதுக்கான ஒரு மிக அந்த அந்த அளவுக்கு வந்து ஒரு மிக அருமையான ஒரு கருவி நம்ம கிட்ட கிடையாது. அப்ப முதல்ல இதை கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் நீங்க வானத்துல போய் ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய விம விமர்சகர்கள் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதே தான் நம்மளும் சொல்ல வரோம். என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டையும் இதுக்கு முன்னாடி சுஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன் வந்து ஆழ்துளை கிணறுல விழுந்துட்டான். அவனை எடுக்கிறதுக்கு நிறைய விதமான போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட நாலு நாள் போராட்டங்களுக்கு அப்புறம் சுஜித்தை மீட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா மீட்டா அந்த சுஜித்துங்கிற பையன் வந்து இறந்து போயிட்டான். ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடலோட பாதி பாகம் தான் வெளியே வந்துச்சு, மீதி உள்ளதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதையும் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்கப்புறம் என்ன பண்ணாங்க தமிழ்நாடு அரசாங்கம், இனிமேல் எந்த இடத்துலையுமே இந்த ஆழ்துளை கிணறு அப்படிங்கிறது ஓப்பனாகவே விட்டுருக்கக்கூடாது, எல்லாத்தையும் மூடிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிறையா விதமான ஆழ்துளை கிணறுகள் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூடப்பட்டுருச்சு. எப்படி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூட சொல்றாங்க, நிறைய பேர் வந்து மூடிடுறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்க, அதை கவனிக்காம விட்டுறாங்க, ரொம்ப அசால்ட்டா விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஏதோ ஒரு குழந்தை போய் அதுக்குள்ள விழுந்துருது. விழுந்ததுக்கு அப்புறம் அதை மீட்கும் போராட்டம் என்பது மிக கடினமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடைசியில அந்த போராட்டத்துல ஒரு சில குழந்தைகள் வந்து உயிரோட வந்திருக்கு, ஒரு சில குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்கு. இப்படிங்கிறப்ப இது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும், எல்லா இடத்துலையுமே ஆழ்துளை கிணறுகளை முதல்ல மூடிடணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள விழுந்துட்டா, சப்போஸ் உள்ள விழுந்துட்டா அதை வெளியே கொண்டு வர்றதுக்கான ஒரு கருவி, அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியான ஒரு கருவியை வந்து இவங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கணும் அப்படிங்கிறதான் நமக்கு தோணுது. அப்ப இந்த கர்நாடக மாநிலம் விஜயாபூரியில அந்த குழந்தை விழுந்துருச்சு இல்லையா, என்ன பண்றாங்க, தலையில கிடக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆக்சிஜன் உள்ள செலுத்திட்டாங்க. குழந்தைக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. குழந்தையோட அழுகுரல் சத்தம் கேட்டுட்டே இருக்கு. இவங்க இப்படியே நேரா உள்ள போய் எதையுமே இவங்களால அந்த குழந்தைய எடுத்துட்டு வர முடியாது. பக்கத்துல அதாவது குழி வெட்டி அதை தோண்டணும் அப்படின்னா ஒருவேளை அந்த குழந்தையோட மேல மண் விழுந்து மூடிடுச்சு அப்படின்னாலும் அந்த குழந்தை இறந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சுத்தி பாறையா இருந்துச்சு அப்படின்னா அதையும் தோண்ட முடியாது. இப்படி பல்வேறு விதமான குழப்பங்கள் இவங்க என்ன பண்றாங்க, பக்கத்துல அந்த ஆழ்துளை கிணறுல இருக்குல்ல, அதுக்கு பக்கத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு குழியை தோன்றாங்க. குழியை தோன்ற அந்த சமயத்துல இந்த ஆழ்துளை கிணறுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா எந்த மண்ணும் போகாத அளவுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த குழியை தோன்றாங்க. அந்த குழியை தோண்டி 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 கிட்டத்தட்ட இருபது அடி ஆழத்துக்கு கீழே தோண்டி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த குழந்தைய போயிட்டு பக்கவாட்டுல இருந்து தோண்டி எடுத்து மீட்டுட்டு வந்துட்டாங்க. அந்த குழந்தை அப்போதைக்கு உயிரோட இருக்கு. அந்த குழந்தையை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல வச்சு சிகிச்சை அளிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அந்த குழந்தை வந்து நலமா இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து தெரிய வருது. இந்த மாதிரி ஆழ்துளை கிணற்றுல குழந்தை விழுந்துருச்சு, அதை மீட்கிற போராட்டம் வந்து எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க, நம்ம இந்தியா முழுக்க நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. இதற்கான முதல் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அலட்சியம் தான். இந்த மாதிரி வந்து போர் போடுவாங்க, அதுல தண்ணி வரல அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்க, அப்படியே விட்டு இன்னொரு இடத்துல போர் போட்டுருவாங்க. அதுல தண்ணி வந்துருச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இதை வந்து மூடுறதுல வந்து பெருசா கவனம் செலுத்த மாட்டாங்க. அப்ப முதல் விஷயம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆழ்துளை கிணற்றை மூடுறதுக்கான வேலையை பார்க்கணும். ரெண்டாவது, அப்படி விழுந்தாலும் அதை எப்படி அந்த குழந்தையை மீட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, ஒரு கருவியை வந்து கண்டுபிடிக்கணும். நம்ம தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி நம்ம மக்கள்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அந்த பிரச்சனையை ரொம்ப தீவிரமா பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்னடா இப்படிலாம் ஆகி போச்சு, இதெல்லாம் இப்படி பண்ணிருக்கோம்ல, இப்படி பண்ணிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விதங்கள் பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையை விட்டுட்டு அப்படியே அந்த பிரச்சனைக்கு தாவிடுவாங்க. அந்த பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த பிரச்சனை என்ன ஆகும், அப்படியே வந்து நீர்த்து போயிடும். அப்புறம் இந்த பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இந்த பிரச்சனை நடந்து அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த பிரச்சனை நடந்துரும்.
அப்ப என்ன பண்ணணும், இந்த பிரச்சனை நடந்தப்பயே இதற்கான தீர்வை நம்ம கண்டுபிடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரிதான் இந்த சுஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பையன் உள்ள விழுந்து இறந்தப்பயே அடுத்து என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரியான ஒரு மிக முக்கியமான ஒரு கருவியை நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா இனிமேல் அந்த மாதிரி விழுந்தா கூட அதை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அப்ப இதை இதுவரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இனி அடுத்து ஏதாவது ஒரு குழந்தை வந்து விழுந்து அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம எல்லாருமே ரொம்ப பதட்டமா பேசி ஐயோ இப்படி ஆயிப்போச்சு, பச்சை பிள்ளைக்கு இப்படி ஆயிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாம் கதறினதுக்கு அப்புறம் தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. நம்ம எல்லாரும் வாழ்க்கையில கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே இதை தடுக்கிறதுக்கு எப்படி என்ன வழி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆக இந்த ஆழ்துளை கிணற்றுல யாராவது ஒரு குழந்தை விழுந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி மீட்டு கொண்டு வர்றது, அதற்கான ஒரு பிரத்யேகமான ஒரு கருவியை வந்து இப்ப இருந்தே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் அதை கண்டுபிடிச்சிடலாம். அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தா கூட நம்ம ரொம்ப சுலபமா அங்கிருந்து அந்த குழந்தையை வெளியே கொண்டு வந்துடலாம். இந்த பிரச்சனை நட நடந்தப்ப எல்லாரும் பரபரப்பா பேசிட்டு இருக்கப்பதான் எல்லாரும் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் கருவியை கண்டுபிடிக்கிறோம், இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமா பேசுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போ வந்து நிறைய பேர் நிறைய கருத்து சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரியான பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான விஷயங்களுக்கான தீர்வுகளை கண்டுபிடிச்சா தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அந்த சமயத்திலே என்ன பண்ணாங்க, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி க கருவிகள் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், இதை வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்துக்காக ஒரு பரபரப்பா பேசப்படணும் அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அதை பத்தின எந்த ஒரு விவாதமுமே நடக்கிறது கிடையாது. அப்ப என்ன பண்ணணும், இனிமேல் இந்த மாதிரியான பிரச்சனை நடக்காம இருக்கணும், அதற்கான கருவியை கண்டுபிடிக்கிறதுல மிக ஆர்வம் காட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.